வணக்கம். Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இறுதிப்போரின் பின்னர் ஆட்சியை பிடித்திருப்பேன் மார்தட்டும் சரத் பொன்சேகா. சர்ச்சையில் சிக்கிய மனோ கணேசன் ஒழுக்காற்று நடவடிக்கைக்கு தயாராகும் சஜித் தரப்பு. மாகாண சபை தேர்தல் நாடாளுமன்ற தெரிவுக்குழு. போலீஸ் திணைக்களத்தின் உயர் பதவிகளில் மாற்றம். யாழ் உள்ளிட்ட பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை. இலங்கை புலம்பெயர் சமூகத்தின் பாதுகாப்புக்கு அரசு உறுதி, பிரதமர் தெரிவிப்பு. திருமலையில் சட்டவிரோதமாக வைக்க முயன்ற புத்த சிலை அகற்றம், போலீசாரின் கன்னத்தில் அறைந்த பிக்கு. திடீரென நெதன்யாகுவை தொடர்பு கொண்ட புடின், பேசப்பட்ட முக்கிய விடயம். தொடர்வன விரிவான செய்திகள். நான் நினைத்திருந்தால் இறுதிப் போரின் பின்னர் ஆட்சியை கைப்பற்றிருக்க முடியும் என முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். சரத் பொன்சேகா ஒரு சர்வாதிகாரி என்று தென்னிலங்கை அரசியல்வாதிகள் தெரிவித்துள்ள கருத்துக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். என்னை சர்வாதிகாரி என்று நான் தலைவரானால் சர்வாதிகார போக்கே நிலவும் என்று பலர் குறிப்பிடுகின்றனர். உண்மையில் நான் ஒரு ஜனநாயகவாதி. நான் சர்வாதிகாரி என்றால் இறுதிப் போரின் பின்னர் என்னால் மிக இலகுவாக ஆட்சியை கைப்பற்றியிருக்க முடியும். ஆனால் நான் அவ்வாறு செயற்பட விரும்பவில்லை. ஏனெனில் நான் எப்போதும் ஜனநாயகத்தின் பிரகாரமே செயற்பட்டு வருகின்றேன். இராணுவத்தில் கூட சர்வாதிகார உத்தரவுகளை நான் பிறப்பித்ததில்லை. ஆனால் நாடு முன்னேற வேண்டுமெனில் நாட்டை நேசிக்கக்கூடிய சர்வாதிகாரி ஒருவர் அவசியம் என்று குறிப்பிட்டுள்ளார். இரண்டாம் வாசிப்பு வாக்கெடுப்பின் போது வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்த ஜனநாயக மக்கள் முன்னணி தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் பல சக்தி வாய்ந்த செயற்பாட்டாளர்கள் அதன் தலையீடு கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மனோ கணேசன் ஐக்கிய மக்கள் சக்தி தேசிய பட்டியலில் இருந்து நியமிக்கப்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராவார். கட்சியின் நாடாளுமன்ற குழு கூட்டத்தில் வரவு செலவு திட்டத்துக்கு எதிராக வாக்களிப்பேன் என்று கூறிய அவர், வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களிப்பது கடுமையான ஒழுக்க மீறல் என்று செயற்பாட்டாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளதாக கூறப்படுகின்றது. கடந்த பொதுத் தேர்தலில் மனோ கணேசன் தோல்வியடைந்த போதிலும் அவர் மீது மிகுந்த நம்பிக்கையுடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டதாக கட்சி வட்டாரங்கள் கூறுகின்றன. இவ்வாறானதொரு பின்னணியில் அந்த நம்பிக்கையை அவர் உடைத்துவிட்டதாக கட்சி செயற்பாட்டாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளதாக கூறப்படுகின்றது. மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதற்கு எல்லை நிர்ணயம் தொடர்பில் நாடாளுமன்ற தெரிவுக்குழு நியமிக்கப்படும் என பொது நிர்வாக மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். தெரிவுக்குழுவை நியமிக்கும் திட்டம் அடுத்த வாரம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தெரிவுக்குழுவை நியமித்த பின்னர் எல்லை நிர்ணயத்துக்கு எடுத்துக் கொள்ளும் நேரம் தொடர்பான பிரச்சினைகளை தீர்த்து தேர்தலை விரைவாக நடத்துவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும். இதுவரை மாகாண சபை தேர்தலில் 50% தொகுதி வாரி மட்டத்திலும் 50% விகிதாசார முறையிலும் வாக்களிப்பு முறை அமைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் உள்ள அனைத்து கட்சிகளுடன் ஆர்வமுள்ள குழுக்களுடனும் கலந்துரையாடி ஜனநாயக ரீதியாக விரிவுபடுத்தும் ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும்.
அரசாங்கத்தின் தரப்பில் இதுதான் எங்கள் கருத்து. கலந்துரையாடல்கள் மூலம் இறுதி முடிவு எடுக்கப்பட வேண்டும். இதற்கிடையில் நிறைவேற்றப்பட்ட புதிய மாகாண சபை சட்டத்தின்படி எல்லை நிர்ணய அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றும் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல்களுக்காக மக்கள் நடவடிக்கை கோருகின்றது. அதற்கமைய சூழலில் எல்லை நிர்ணய அங்கீகரிக்கப்பட்டு மாகாண சபை தேர்தல் நடத்தப்படுவதற்கு அடுத்த ஆண்டு ஜூன் ஜூலை வரை ஆகும் என்று நிர்வாக பணிப்பாளர் ரோஹண ஹெட்டியாராச்சி குறிப்பிட்டுள்ளார். இலங்கை போலீஸ் திணைக்களத்தில் உயர் பதவிகள் மாற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரியவின் பரிந்துரையின் பெயரில் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அனுமதியுடன் 6 சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்களுக்கு புதிய பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. ஒழுக்காற்று நடவடிக்கையின் அடிப்படையில் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் பத்திநாயக்க போலீஸ் நிர்வாக பிரிவு பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டு மத்திய மாகாணத்துக்கான பிரதி போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டுள்ளார். போலீஸ் திணைக்களத்தின் புதிய நிர்வாக பிரிவு பொறுப்பாளராக சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சஞ்சீவ தர்மரத்ன நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னதாக மேல் மாகாணத்துக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபராக சஞ்சீவ தர்மரத்ன கடமையாற்றியிருந்தார். பயிற்சி மற்றும் மேம்பட்ட பயிற்சி பிரிவுக்கு பொறுப்பாக கடமையாற்றி வந்த சஜீவ மெதவத்த தற்பொழுது மேல் மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டுள்ளார். வடக்கு மாகாணத்துக்கு பொறுப்பாக கடமையாற்றி வந்த பிரதி போலீஸ் மா அதிபர் திச தனபால வடமத்திய மாகாணத்துக்கு இடமாற்றப்பட்டுள்ளார். வடமத்திய மாகாணத்துக்கான பிரதி போலீஸ் மா அதிபர் புத்திக ஸ்ரீவர்த்தன தற்போது வடமாகாண பிரதி போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டுள்ளார். போலீஸ் பயிற்சி மற்றும் மேம்பட்ட பயிற்சி பிரிவின் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பதவிக்கு சம்பத் குமார லியனகே நியமிக்கப்பட்டுள்ளார். குற்றம், போக்குவரத்து, குழந்தைகள் மற்றும் பெண்கள் பிரிவுக்கான பொறுப்பு சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ரன்மல் கொடித்துவக்கு வழங்கப்பட்டுள்ளது. முன்னதாக குற்றம் மற்றும் போக்குவரத்து பிரிவுக்கான பொறுப்பினை வகித்து வந்த நிலையில் சிறுவர் மற்றும் பெண் விவகார பொறுப்பும் ரன்மல் கொடித்துவவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இலங்கையை சூழவுள்ள தாழமுக்க பகுதி தொடர்ந்து நிலைத்திருப்பதுடன் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் அங்கங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கு அதிகமான பலத்த மழை பெய்யலாம். நாட்டின் ஏனைய பகுதிகளில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கு அதிகளவான ஓரளவு பலத்த மழை பெய்யலாம்.
மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படலாம். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கை புலம்பெயர் சமூகத்தின் நலன் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வதில் அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் நிறுவப்பட்டதன் 40வது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஆண்டு நிறைவு விழா நேற்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் அலரி மாளிகையில் நடைபெற்றுள்ளது. 40 ஆண்டுகால வரலாற்றில் இந்த துறையில் நாம் இப்போது நவீன மற்றும் சிறந்த காலகட்டத்தை அடைந்துள்ளோம். வெளியுறவு விவகாரங்கள் பற்றி குறிப்பிடும் போது இனி முன்பிருந்த பழைய பிம்பத்தை காண மாட்டோம். மாறாக அது இப்போது ஒரு முற்போக்கான, நியாயமான, நிலையான மற்றும் பொருளாதார ரீதியான பங்களிக்கும் துறையாக உருவாகி வருகின்றது. வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கு தூதரகங்கள் வழங்கும் ஆதரவை பாராட்டிய பிரதமர், வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கை புலம்பெயர் சமூகத்தின் நலன், பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வதில் அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாகவும் வெளிநாடுகளில் வேலை வாய்ப்புகள் மற்றும் சேவைகளை பெறுவதற்கு தூதரங்களிடமிருந்து மேலும் ஆதரவை எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிகழ்வில் உரையாற்றிய வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், புலம்பெயர் தொழிலாளர்களை முறையாக வெளிநாடுகளுக்கு அனுப்புதல், அவர்களின் பாதுகாப்பு மற்றும் சம்பளத்தை உறுதி செய்தல், சுகாதார பிரச்சினைகள் ஏற்பட்டால் தேவையான பொறிமுறைகளை ஒழுங்குபடுத்துதல் உட்பட்ட அவர்களின் வேலைகள் மற்றும் உயிர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் பொறுப்பு மற்றும் வகைகூறல் பற்றி விளக்கியுள்ளார். 100% பயிற்சி பெற்ற தொழிலாளர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்புவதே எங்கள் முயற்சியும் குறிக்கோளுமாகும். இலங்கையர்கள் உயர்மட்ட வேலைகள் மற்றும் தொழில்சார் வேலைகளுக்கு அனுப்புவது எங்கள் குறிக்கோள் மற்றும் பொறுப்பாகும். இலங்கை வரலாற்றில் அதிக அந்நிய செலாவணியை கொண்டு வந்த ஆண்டு 2025 என்று நாம் பெருமையுடன் கூறலாம் என தெரிவித்துள்ளார். திருகோணமலை கடற்கரை பகுதியில் சட்டவிரோதமான முறையில் பௌத்த வணக்கஸ்தலம் ஒன்றை அமைத்த பௌத்தர் சிலை ஒன்றை நிறுவ முற்பட்ட நிலையில் பாரிய போராட்டத்தின் பின்னர் குறித்த சிலை நேற்று இரவு அகற்றப்பட்டுள்ளது. திருகோணமலை மாநகர சபையின் ஆளுகைக்கு உட்பட்ட கடற்கரை பகுதியில் ஏற்கனவேயுள்ள அரச மரத்துடன் இணைந்த புத்தர் சிலை கட்டுமானத்தை அண்மித்து புதிய வணக்கஸ்தல கட்டுமான பணிகள் நேற்று முன்தினம் நள்ளிரவில் திடீரென ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நேற்று காலை இது தொடர்பில் அறிந்து கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகள் சம்பவ இடத்தை பார்வையிட்ட நிலையில் அங்கு பிக்குகளுக்கும் அதிகாரிகளுக்கும் இடையே முரண்பாடு ஏற்பட்டுள்ளன.
பின்னர் இந்த விடயம் தொடர்பாக திருகோணமலை துறைமுக போலீஸ் நிலையத்தில் திணைக்கள அதிகாரிகள் முறைப்பாடு செய்ததன் அடிப்படையில் கட்டுமான பணிகளை தற்காலிகமாக இடைநிறுத்துமாறு போலீசார் பணித்துள்ளனர். ஆனால் அதனை பொருட்படுத்தாது நேற்று இரவு புத்தர் சிலை வைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இவ்விடத்துக்கு வந்த போலீசார் சிலை வைக்கும் செயற்பாட்டை தடுத்தபோது பிக்குகளுக்கும் போலீசாருக்கும் இடையே முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. இதில் பிக்கு ஒருவர் போலீசாரின் கன்னத்தில் அறைந்ததை தொடர்ந்து கைகலப்பானது. போலீசார் புத்தர் சிலையை அகற்றியதுடன் பதட்ட நிலை ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்கு கொண்டுவரப்பட்டது. இதேவேளை இந்த கடற்கரை பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த சட்ட அனுமதியற்ற சிற்றூட்டுச்சாலையை கடந்த 4ஆம் திகதி கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகள் அகற்றிச் சென்றபோது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பகுதி பௌத்த பிக்குவால் கால அவகாசம் கோரப்பட்டிருந்தது. அந்த 7 நாள் கால அவகாசம் நேற்று முடிவடைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் மற்றும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இடையே நேற்று தொலைபேசி உரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
மத்திய கிழக்கு பிராந்தியத்தின் தற்போதைய பதற்ற நிலையும் காசா பகுதியில் நிலவும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் செயல்பாடும் முக்கியமாக பேசப்பட்டதாக அறிவித்துள்ளனர். உக்ரைன் மீது நடைபெறும் ரஷ்ய ராணுவ நடவடிக்கைகள் தொடரும் நிலையில் காசா நிலைமையையும் அப்பகுதி மனிதாபிமான சூழலையும் பற்றி தனது நிலைப்பாட்டை புடின் நெதன்யாகுவிடம் வெளிப்படுத்தியதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இரு தலைவர்களும் ஈரானில் அணுசக்தி திட்டம் மற்றும் சிரியாவில் உள்ள அரசியல் மற்றும் பாதுகாப்பு சூழல் குறித்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கு முழுவதும் நிலவும் அதிருப்திகளுக்கு இடையில் நிலைமை மேலும் மோசமடையாமல் தடுப்பது முக்கியம் என புடின் வலியுறுத்தியதாக தெரிவித்துள்ளனர்.
செய்தியின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இறுதிப்போரின் பின்னர் ஆட்சியை பிடித்திருப்பேன் மார்தட்டும் சரத் பொன்சேகா. சர்ச்சையில் சிக்கிய மனோ கணேசன் ஒழுக்காற்று நடவடிக்கைக்கு தயாராகும் சஜித் தரப்பு. மாகாண சபை தேர்தல் நாடாளுமன்ற தெரிவுக்குழு. போலீஸ் திணைக்களத்தின் உயர் பதவிகளில் மாற்றம். யாழ் உள்ளிட்ட பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை. இலங்கை புலம்பெயர் சமூகத்தின் பாதுகாப்புக்கு அரசு உறுதி, பிரதமர் தெரிவிப்பு. திருமலையில் சட்டவிரோதமாக வைக்க முயன்ற புத்த சிலை அகற்றம், போலீசாரின் கன்னத்தில் அறைந்த பிக்கு. திடீரென நெதன்யாகுவை தொடர்பு கொண்ட புடின், பேசப்பட்ட முக்கிய விடயம்.
Tamilwin இன் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.